பல்லடத்தில் நடந்த கொடூர கொலைக்கு தமிழக அரசே முழு காரணம் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பெண் அமைச்சர் மு பெ சாமிநாதனிடம் ஆவேசமாக பேசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சேமலை கவுண்டம்பாளையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தெய்வசிகாமணி, செந்தில்குமார், அலமேலு ஆகிய மூன்று பேர் மர்ம நபர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் அலுவலர்கள் உடன் சென்றிருந்தனர். அப்போது அமைச்சர் மு பெ சாமிநாதனிடம் பேசிய பாதிக்கப்பட்ட பெண், இந்த கொடூர கொலைக்கு தமிழக அரசே முழு காரணம் என்றும், இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காது என்று ஆவேசமாக பேசினார். மேலும் காவல் நிலையம் அருகில் இருந்தும் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததால் குற்ற சம்பவம் நடந்ததாக அவர் அமைச்சரிடம் தெரிவித்தார். அமைச்சரோ அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் நின்று கொண்டிருந்தார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
போலீஸ் நம்மளை விடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார். ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தான் சார் தப்பு. சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர, இப்ப எங்க குடும்பம் கிடையாது. இதோ இந்த பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு. இன்னைக்கு நடந்தது அவங்களுக்கு நாளைக்கு
நாளைக்கு அவங்க எல்லாரும் வெளியே வர பயந்துக்கிறாங்களே.
நாங்களும் தோட்டத்தில் தான் இருக்கோம்.
நடக்காதுங்கிறது என்னங்க சொல்லுங்க.
நாங்களும் எல்லாருமே தோட்டத்தில் தான் இருக்கிறோம். நீங்கள் சொல்கிறது நியாயம் இருக்குமா?
இப்ப பாருங்க, இன்னைக்கு நாங்க மூணு நாளா இதோ இந்த குடோன் இருக்க மூடி பரவாயில்ல, குழந்தைகளை வச்சுட்டு நாங்க இங்க இருக்கிறோம்.
நியாயம் இருக்கிறது இந்த
சொல்லுங்க, ஒரு ஒரு பாத்திரம் எடுக்க வழி இல்ல. அது அவங்க இன்வெஸ்டிகேஷன் வச்சிருக்காங்க, அது ஒண்ணும் நான் தப்பு சொல்லலை. ஆனா நினைச்சு பாருங்க, சொல்லுங்க
அதே பல்லடத்தில் நடந்தது இல்லைன்னு சொல்ல, அது வந்து ஒரு வாரத்துக்குள்ள எல்லாம் பிடிச்சாங்க, ஆளுகளை பிடிச்சாங்க, எந்த சம்மந்தப்பட்டாங்க
சார். நீங்க பிடிக்கிறது ஓகே, பிடிக்கிறீங்க, யாருக்கும்
ஆனா எல்லாத்துக்கும்
அவங்களும் பாதிக்கிறது
தெரியாம அவனுக்கு தண்டனை கொடுத்துக்கிறீங்க.
தெரியற மாதிரி பயங்கரமான தண்டனையே இருக்கணுங்க. திருப்பி திருப்பி இது பண்ற மாதிரி பண்ணக்கூடாது.
நீங்க குடுக்கிற தண்டனை மத்தவங்களுக்கு தெரியுதா சொல்லுங்க? அவன் பண்றான் அப்படின்னா அவன் இருக்கிற திருடன்களுக்கு புரியணுங்க சார்.
தெரியுது. அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ எவனோ ஒருத்தன் புதுசாக உருவாயிடுறானுங்க, அங்கங்கே வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, இருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் அளவுக்கு பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
இதுக்கப்புறம் நீங்க பிடிக்கணும், அது எங்களுக்கு ஒரு இது பிடிச்சாதான் எங்களுக்கு ஆறுதல்.
நைட்.
பிடிச்சா அவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் இவன் ஏன் பண்ணான், எதுக்கு, ஏன்னா வேற மோட்டிவ் இல்லை.